நண்பர்களே வணக்கம். என் பேர் குணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகலாம்னா, ஒரு கட்டிலு பாலிஷ் போடுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலை. அது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். இப்போ முதல்ல நம்ம அந்த கட்டிலு கால் மாடு பலகை இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் வந்து அந்த கட்டிலு சீவிட்டு இருக்கா பாருங்கள். இது வந்து கந்தரம் போட்டு சீவணும். அவ்வளோ ஈஸி கிடையாது, மூச்சு வாங்கும் பயங்கரமாக. அவ்வளோ பாலிஷ் போடுறங்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான வேலை கிடையாது. ஃபுல்லாக வந்து கெமிக்கல் உள்ளது. சீன்லாக் பாலிஷு, டின்னரு, சீலரு, இந்த மாதிரி எல்லாமே கெமிக்கலு சம்மந்தப்பட்டது. இது ரொம்ப ரிஸ்க்கான வேலை தான். உடம்புக்கு ஏகப்பட்ட வியாதி இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாஸ்க்லாம் போட்டு கொஞ்சம் வேலை நண்பர்களே கவனமாக வேலை பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சீவிட்டு இருக்கா பாருங்கள். இது களமாடு, இது கால் மாட்டு பலகை. இது டிசைன் வந்து மிஷினில் அடிச்சிருக்கு. அந்த அண்ணன் வந்து பின்பக்கம் வந்து சீவிட்டு இருக்காங்க. இது வந்து சென்ட்ரு குறுக்கு சட்டம் வரும் அந்த பகுதி, அந்த நடுவில் உள்ளது. அதில் வந்து ஒரு குறுக்கு சட்டம் வரும் சப்போர்ட்டுக்கு. இது பெரிய கட்டில், 6 அடி கட்டில். நண்பர்களே, ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.